தம்பி.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. காலைல தான் நம்ம சேலத்துலேருந்து வந்தோம். வந்துட்டு நேராக வீட்டுக்கு போனோம். செம்ம டயர்ட், நைட்டெல்லாம் தூங்கலை. நேராக வீட்டுக்கு போயிட்டு தம்பிக்கு என் ஒய்ஃப் டிஃபன் கொடுத்துட்ருக்காங்க. குளிப்பாட்டணும். ஆனால் அதுக்கு முன்னே ஒரு சின்ன ஒரு வேலை இருந்துச்சு. நம்ம சிம்பு மதன் வந்து ஒரு 4 நாள் முன்னாடி சொல்லியிருந்தார். ஆனால் இந்த மாதிரி ஒரு சாய்பாபா குருகுலம் ஒன்று இருக்குது, அங்கே வந்து கொஞ்சம் இது ஃபுட்டெல்லாம் கொஞ்சம் ப்ரொவைட் பண்ண வேண்டியிருக்குன்னாரு. சரி சொல்லிட்டு அவர் ஃபோன் பண்ணோன்னே இருங்க நான் வந்துடுறேன் சொல்லிட்டு நேராக போயிட்டு வீட்டில் லக்கேஜ் எல்லாம் வச்சுட்டு தம்பிக்கு கொஞ்ச நேரம் அவங்ககிட்ட பேசிட்டு விளாட்டு குளிச்சுட்டு நேராக இங்கே வந்துட்டேன். இங்கே சின்ன சின்ன பசங்க, ஆனால் கொஞ்சம் orphanage home and old age home இருக்குது. சரி பார்க்கலாம், நான் கரெக்டாக வந்துட்டேன். வந்த இடத்துல எனக்கோசம் வெயிட் பண்ணியிருக்காங்க. வணக்கம் நல்லா இருக்கீங்களா?
அண்ணா. வணக்கம் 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 அண்ணே. Welcome welcome அண்ணே. ரொம்ப சந்தோஷம்
அஜித் செந்தில். ஆ ரைட், ஓகே. இவர் மூஞ்ச கொஞ்சம் பாருங்கள். நைட்டெல்லாம் இவரும் தூங்கலை, ரெண்டு பேரும் தூங்காமல் வந்துட்டோம். இருந்தாலும் அன்பு நண்பரின் கட்டளைக்கு நாங்கள் ஓடி வந்துட்டோம்.
அன்பு, நண்பனோட அன்புக்கு.
கண்டிப்பாக
அண்ணா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ என்னை விட வந்து எங்களை மாதிரி கலைஞர்களை வாழ வச்சுட்டு இருக்கக்கூடிய எங்களோட அண்ணன் ராஜ சுபாஷ் அண்ணன் அவர்களுடைய தகப்பனார் அவங்களுக்கு நினைவஞ்சலி. அதனால அவங்களுக்கு அஞ்சலி செலுத்த தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். அண்ணன் வருஷம் வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ட்ரஸ்ட்டில் வந்து அங்கே இருக்க குழந்தைகளுக்கு வந்து பெரியவங்க எல்லாருக்கும் வந்து சாப்பாடு கொடுப்பாங்க. காலையில் டிஃபனு, மத்தியானம் சாப்பாடு, நைட்டை வந்து ஃபுட்டு கொடுப்பாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபுட்டோட சேர்த்து என்டர்டெயின்மெண்ட் கொடுக்கறதுக்காக நாங்கள் எல்லாருமே வந்திருக்கோம்.
ஆமாம்,
ஸோ எங்களுக்கு சாப்பாடு போட்ட எங்கள் அண்ணனுக்காக, அவர் குடும்பத்துக்காக, எங்கள் அப்பாக்காக நாங்கள் எல்லாம் வந்து அந்த குழந்தைகளுக்கு வந்து என்டர்டெயின் பண்ணி மகிழ்விக்கலாம்னு வந்திருக்கோம். ஸோ ஏன் நான் சொன்ன உடனே வந்து எனக்காக வந்து என்னோட ஆருயிர் அண்ணன் டிஆர் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் தல தளபதி செந்தில் அண்ணன் அவர்களுக்கும் வந்து பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ மற்றவங்க யாரும் கூப்பிடல தப்பாக நினைக்காதீங்க. ஏன்னா நகல்கள் கேட்டாங்க. ஸோ அதனால் நகல் நட்சத்திரங்கள் தான் ஃபர்ஸ்ட்டு. அதனால் சொன்ன உடனே நம்ம அண்ணனுங்க வந்தாங்க. எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமா இருக்குது. கண்டிப்பாக வந்து அண்ணா கண்டிப்பாக கேட்டாங்க அண்ணே.
நீங்கள் சொன்ன வராமல் இருப்பேனா? என் பையனாச்சே நீ தான். டேடி கூப்பிட்டா வராமல் இருப்பியா?
அண்ணா கண்டிப்பாக இல்லைண்ணே, உங்களை தான் கேட்டாங்க மெயினாக.
சரி சரி, ஓகே ஓகே
உங்களை அண்ணனை கேட்டாங்க, அதான் நம்ம சொல்லியிருக்கோம்.
ஓகே,
ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து மிகப்பெரிய சந்தோஷம்.
ம்
ஸோ நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்க அத்தனை பேருக்கும் ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
thank you.
ஒரே விஷயங்க, காசு பண்ணலாம் வேஸ்ட்டு, அன்பு மட்டும்தான் இன்றைக்கும் பெஸ்ட்டு. அந்த அன்புக்காக வந்தவங்க தான் ஆருயிர் அண்ணன், டிஆர் சுரேஷ் அண்ணனும் சரி, தல தளபதி அண்ணனும் சரி, மற்ற நண்பர்கள் எங்களை அவ்வளோ பேர் இருக்காங்க. பட் இன்னைக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட இதில் பண்ணுறதுனால நம்ம அண்ணனை கூப்பிட்டுருக்கோம். ஸோ கண்டிப்பாக உங்களோட அன்பும் ஆசீர்வாதம் எப்பவும் வேணும். அனைவருக்கும் ஒரு பெரிய வாழ்த்துக்களும் வணக்கத்தையும் தெரிவிச்சு.
ஓகே, இப்போ இந்த சாய்பாபா குருகுலத்தில் வந்து சின்ன பசங்களுக்கு வயசானவங்க?
ஆமாண்ணா, 50 குழந்தைகள் இருக்காங்கண்ணே.
ஓகே, இங்கே உள்ள.
அப்புறம் பெரியவங்க இருக்காங்க. ஆமாண்ணா, எல்லாரும் கஷ்டப்படுற ஃபேமிலி, அதாவது பெற்றோர்களால் கைவிடப்பட்டவர்கள் நிறைய பேர் வந்து ஆக்சிடெண்ட்ல வந்து தன்னோட அப்பா அம்மாவை இழந்தவங்க.
ஓ
ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் வந்து இங்கே இருக்காங்கண்ணே. நம்மளால முடிஞ்ச சப்போர்ட்ஸ் வந்து நம்ம அவங்களுக்கு கொடுப்போண்ணே.
சரி, ஓகே. இப்போ கரெக்டாக நாங்கள் சாய்பாபா குருகுலத்து ஆப்போசிட் தான் நிற்கிறோம். இப்போ நான் அந்த ஃப்ரண்ட் வியூ காமிக்கிறேன் உங்களுக்கு. இதுதான் இந்த சாய்பாபா குருகுலம். இங்கே தான் பசங்களும் முதியோர்களும் இருக்கிறாங்க. நாம் இப்போ உள்ளே போயிட்டு அவங்க என்டர்டெயின் பண்ண போகிறோம், அப்படி தானே?
ஆமாண்ணே, ஆமாம்.
சரி, உள்ளே போகலாமா? ரைட். லொக்கேஷன் போட்டுன்னு தேடி வந்தால் நம்ம தேடவே தேவையில்லை. தூரத்துலேருந்து பார்த்தாலும் நம்ம ஷிரடி சாய்பாபா ஸ்டாச்சு அழகாக தெரியும், இந்த பில்டிங்கோட வியூஸ் அழகாக தெரியும். அப்படியே வந்துக்கிங்கன்னா இந்த இடத்துல சாய்பாபா குருகுலம் இருக்குது. ஓகேங்களா?
ஸோ கண்டிப்பாக நீங்களும் சப்போர்ட் பண்ணுறவங்க பசங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும்னு நினைங்க, தாராளமாக உங்கள் அன்பும் ஆசீர்வாதமும் தாராளமாக எல்லாருமே கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். பர்த்டே, ஒருத்தர் பர்த்டேக்கு இல்லாட்டி ஒரு நினைவு நாளுக்கு, ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு, பிறந்தநாள் ஃபங்க்ஷனுக்கு நம்ம ஒரு கோயிலில் போயிட்டு பர்த்டே விசேஷம் கொண்டாடுறது இந்த மாதிரி ஒரு குருகுலத்துக்கு நம்ம
ஆமாண்ணே, இல்லை நினைவு நாளுக்கு. ஆமாம், யார்? ஆமாண்ணே, ஆமாண்ணே, பசங்களுக்கு நம்ம ஏதாவது ஒன்று பண்ணிட்டு போகலாம்.
உள்ளே போய் பார்க்கலாமா?
ஆமாம், கண்டிப்பாக அண்ணா, கண்டிப்பாக போகலாங்கண்ணா, வாங்கண்ணா.
வாங்க போகலாம். உள்ளே நுழைஞ்சோடனே அழகாக ஒரு சிலை. அப்படின்னு நம்ம உள்ளே போகலாம், எப்படி இருக்குன்ட்டு. பசங்க உட்காந்துருக்காங்க. ஆஃபீஸ் ரூம், ரிசப்ஷன், பாபாஸ் எல்லாம் அருமையாக இருக்குது. ஏதோ கோயிலில் வர மாதிரி ஃபீல் இருக்குது, நல்லா இருக்குது, அழகாக இருக்குது. எல்லாம் பசங்க உட்காந்துருக்காங்க.
இல்லை மார்ச் 2 பாப்பா பர்த்டே. வேண்டிக் கொண்டு நம்ம நிகழ்ச்சிக்குள் போகலான்னு இருக்கோம். போகலாங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஸோ அப்பாக்காக நம்ம அஞ்சலி செலுத்துவோமா? ஒரு நிமிடம் கண்களை மூடி நம் அன்பு தந்தை மண்ணை விட்டு மறைந்தாலும் என்றும் நமது மனதில் நிலை கொண்டிருக்கக்கூடிய அன்பு தெய்வம் KR Sekar அப்பா அவர்கள் ஆத்மா சாந்தி அடைய, அவருடைய ஆசீர்வாதங்கள் எல்லாருக்குமே கிடைக்க. பார்த்தீங்களா, எங்க அப்பா பேரை சொன்னோன்னா கரண்டே வந்துருச்சு. கண்டிப்பா அப்பா நம்ம கூட தான் இருக்காரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நன்றி. அற்புதமான நகர் கலைஞர் TR Suresh அண்ணன் அவர்களை வருகிற என்று வரவேற்கிறோம். அண்ணன், நீங்க வந்த நேரம் நம்ம அப்பாவோட ஆசீர்வாதம் கிடைச்சிருச்சு. நம்ம இவ்வளவு நேரம் கரண்டே இல்லைன்னு நீங்க என்ட்ரி ஆன உடனே அப்பா பேரை சொன்ன உடனே உடனே கரண்ட் வந்ததுன்னா பெரிய விஷயம் இல்லைங்க.
ஓ அப்படியா?
அவ்வளவு பாசிட்டிவ்ங்க. ரொம்ப சந்தோஷம்.
Okay, thank you thank you thank you.
Okay நண்பர்களே, நம்ம அண்ணனுக்கு நல்ல ஒரு கைத்தட்டு கொடுங்க. ஓகே, நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம். Okay, super. So நிகழ்ச்சி என்னன்னா, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான கலை நிகழ்ச்சி நடத்த வந்திருக்கிறோம். ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாய்பாபா குருகுலத்துல வந்து கலை நிகழ்ச்சி பண்ண வந்திருக்கோம். இந்த அற்புதமான நிகழ்ச்சியை வந்து பண்ண சொல்லி எங்களுக்கு வந்து நிறைய உதவிகள் எல்லாம் பண்ண எங்களுடைய ஆருயிர் அண்ணன், எங்கள் அன்பு தலைவர் ராஜேஷ். அண்ணே, ஃபர்ஸ்ட் கரண்ட் இல்ல, அப்பா பேரை சொன்னோன்னா கரண்ட் வந்துருச்சுண்ணே. ஆமாண்ணே, அண்ணன் வந்தாரு, அப்பா பேரை சொன்னோன்னே கரண்ட் வந்துச்சு. ரொம்ப சந்தோஷம். ஓகே குழந்தைகளா, இன்னைக்கு வந்து எங்கள் அன்பு அருமை அண்ணன் அண்ணி இருவரும் சேர்ந்து நீங்க அங்கேயே இருங்க, உங்க இடத்துல வந்து அவங்க வந்து இனிப்பு வழங்கி அவங்களே வந்து கொடுப்பாங்க. வாங்கிக்கோங்கப்பா, வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க. யாராவது கொஞ்சம் வந்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
இருக்காங்க. என்னாச்சு?
ஆமா, எங்கள் அன்பு தலைவர் பொறுத்தவரைக்காக எங்களை மாதிரி கலைஞர்களுக்கெல்லாம் வந்து சாப்பாடு போட்ட அன்பு உள்ளம் எங்கள் அண்ணி. அவங்க வந்து அவங்க கையால சாக்லேட் கிடைக்கிறது மிகப்பெரிய வரப்பிரசாதம். ஸோ அனைத்து குழந்தைகளுக்கும் ஒரு பெரிய வாழ்த்துக்கள். ஸோ எங்களை மாதிரி நகல் கலைஞர்கள்லாம் அண்ணன் எப்பவுமே சப்போர்ட். அண்ணன் வந்து எங்களுக்கு வந்து 15 வகையான மளிகை சாமான், அரிசி எல்லாமே கொடுத்து வர்தா புயல் பிரச்சனை எப்போ சரி, கோவிட் பிரச்சனை சரி, எங்களுக்காக குடும்பத்தாருக்கு நகல் கலைஞர்கள் தமிழ்நாடு திரைப்பட நகல் நட்சத்திர சங்கம் சார்பாக வாழ்த்துக்களை வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஓகே சரி, வீடியோ ஸ்மைல். ஓகே, கலக்குறோம் ஜெயிக்கிறோம். தளபதிக்கு ரோல் பண்ணுங்க, டிஆருக்கு ரோல் பண்ணுங்க. சூப்பர். நம்ம ஸ்ரீ சாய்பாபா குருகுலத்துக்கு ரோல் பண்ணுங்க. சாய்பாபா குருகுலத்துக்கு ரோல் பண்ணுங்க. வாழ்க வளமுடன், என்றும் நலமுடன் அனைவரும் எங்களுடைய சாய்பாபா குருகுலம் சார்பாக வாழ்த்துக்களை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. வாழ்க வளர்க அனைவரும்.
கண்டிப்பா நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க நம்ம குழந்தைகளுக்கு. சூப்பர். 2 நிமிஷம் பண்ணிருக்காங்க. 2 நிமிஷத்துக்கு மேல யார் பண்றாங்களோ அவங்க தான் வின்னர்ஸ். இப்போதைக்கு இவங்க தான் வின்னர்ஸ். ஆமா, சூப்பர். அடுத்து யார்? நீங்க ரெண்டு பேரும் தானே? வாங்க. அம்மா, நீங்க வாங்கம்மா, ரெஸ்ட் எடுங்க ரெண்டு பேரும். பின்னாடி வாங்க. ஆமா, இந்த பக்கம் வந்துருங்க. ஆமா அண்ணா, சாங் போட்டோன்னே ஸ்டார்ட் பண்ணுங்க, சரிங்களா அண்ணா? நான் ரெடி அண்ணா? ஓகே, இதோட கேம் அண்ணா. கண்டிப்பா அண்ணி வாங்க. அண்ணி அண்ணியோட பொற்கரங்களால சிறப்பான சாக்லேட் கொடுக்குறேன். உங்களுக்கு ஐஸ்கிரீம் உண்டு ரெண்டு பேருக்கும். அம்மா, முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் அண்ணன் ஐஸ்கிரீம் வாங்கி தரேன். இப்ப சாக்லேட் வாங்கி. உங்க பேரு?
தியா.
தியா. உங்க பேரு?
ஹரிப்பிரியா.
ஓ, தியா ஹரிப்பிரியா. நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க. உங்களுக்கு சாக்லேட் ஐஸ்கிரீம் உண்டு. அதுவும் எங்க அண்ணி கையால தான். நம்ம நிகழ்ச்சி முடியும் போது உங்களுக்கு தருவோம், சரியா? Thank you. ஆமா பிரவீன், இவங்க ரெண்டு பேர் பேர் நோட் பண்ணீங்க, சரிங்களா? Okay, thank you. இந்த கேம் பேர் விவேகம் முக்கியம் பார்த்துக்க, அவங்க விளையாண்டாங்க. ஸோ அடுத்தது பாய்ஸ். வாங்க வாங்க. Hi, welcome welcome welcome. நம்ம அன்பு அண்ணன் வந்திருக்காரு. சீதா லட்சுமி நாதியால இருந்து அற்புதமான அண்ணன் வந்திருக்காரு. அண்ணன் அவர்தான் எங்க அண்ணன், எங்க அன்பு தலைவர். ஆமாண்ணே, இது ராஜா சுபாஷ் அண்ணன், அவங்களுக்காக தான் நம்ம இங்க வந்திருக்கோம். இன்னைக்கு எங்க அப்பாவோட நினைவஞ்சலி 5ஆம் ஆண்டு. ஸோ அதுக்காக நிகழ்ச்சி பண்ண தான் வந்திருக்கோம். வாங்க, அமருங்க அமருங்க அண்ணா. வாங்க. ஆல்ரெடி ஏன்னா இன்னும் கீழே, இன்னும் கீழே, கீழே. ஆமா, இவங்க ரெண்டு பேரும். வாங்க. எங்கள் அருமை அண்ணன் ராஜா சுபாஷ் அண்ணன் பொறுத்தவரைங்களா? கண்டிப்பா உண்டு. நான் போய் வாங்கிட்டு வந்துருவோம். ஓகே, தேங்க்யூடா, தேங்க்யூடா. சூப்பரா சூப்பரா. ஓகே, குட்டி போட்டு வர்றது குட்டி தான். குட்டி. இவங்க ஒரே சைஸ் தான் இவங்க எல்லாம். வேற யாரும் இல்லை. மொத்தம் எத்தனை பேர் இருக்கீங்க? 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. ஓகே, 9 பேரா? இன்னும் ஒருத்தர் இருந்தா பெட்டரா இருக்கும். அக்கா, ஒரே ஒரு ஒருத்தர் மட்டும் கொடுங்க.
சாஷா சார், சின்ன பையன்.
Okay, super. Okay, இப்போ விளையாட போற கேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோலி வித் ஜாலி. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஸ்பூன்ல வந்து ஒரு கோலி வச்சு நாங்கள் அனுப்புவோம், சரிங்களா? அந்த கோலி நீங்க எடுத்துட்டு போய் எதிரில் நம்ம டிஆர் நிற்போம். ஆமா, அவருக்கு மூணு அண்ணங்க. ஓ, இவங்க தான் ஃபாஸ்ட். Okay, super. So வந்து ஃபாஸ்ட் இவங்க தான் வந்திருக்காங்க. ஸோ அதனால நீங்க இங்க இருக்கீங்க. மற்ற ரெண்டு பேர் என்ன? வாங்க. நீங்க என்ன பண்றீங்க? அப்படியே போய் உட்காந்துருங்க ரெண்டு பேரும். ஓகே. ஸோ ஃபாஸ்டா வந்தது இவங்க தான், ஸ்லோவா வந்திருக்காங்க பசங்க. ஸோ பாப்பா, நீங்க நம்ம கூடவே இருங்க. ஸோ அடுத்த மூணு பேர் வாங்க, அடுத்த மூணு பேர் வாங்க, அடுத்த மூணு பேர் வாங்க. ஸ்பூன் எங்க? அப்போ வாங்க, நீ வச்சுக்க. அந்த ஸ்பூன் வேணாம்டா. அது ஓகே. ரெடியா ரெடியா இருக்காங்களா? நல்லா கிளாப் பண்ணிருப்பா. குழந்தைங்க வந்து சாதாரண விளையாட்டே கிடையாது. பிரதர்ஸ் பிரவீன் கொஞ்சம் வந்துருங்க. பிரதர் வாங்க. ரெடியா? ஸ்டார்ட் பண்ணிடலாமா? Clap, clap, clap. அந்த ரெண்டு பேர் வாங்க, கொஞ்சம் கொஞ்சம் கோலி கொடுங்க, கொடுத்து விடுங்கள். ஓகே, இவங்க மூணு பேர் தான் ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்ட். நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க. ஆமா, thank you, thank you மற்ற ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நீங்க போயிடுங்க, நீங்க போயிடுங்க. Thank you, நன்றி, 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 நன்றி. Thank you. ஒரு அண்ணா சாக்லேட் இருக்குல்லண்ணே? ஓகேண்ணே, வாங்க. மூணு பேருக்கு வந்து சாக்லேட் கொடுங்க. ஆமா, எங்கள் அருமை அண்ணன் பொற்கரங்களால பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் சாக்லேட். ஸோ வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஸோ மூணு பேர் வின் பண்ணி நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க உங்களுக்கு. சரி பாப்பா, நீங்க இருங்க. ஒரு விக்கெட் போனதுக்கு அப்புறம் உங்களுக்கு கூப்பிடுறேன், அப்படியே இருங்க. சரி, சூப்பர். ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்டு மூணு பேருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாழ்த்துக்கள். கை தட்டுங்க உங்களுக்கு. ஓகே, பிரவீன், இவங்க நேம் அப்படியே போட்டோ எடுங்க. அண்ணன் கூட அப்படியே இருங்க, போட்டோ எடுங்க. அப்படியே அண்ணா ஒரு போஸ் கொடுங்க. வின் பண்ணவங்க ஐஸ்கிரீம் உண்டு கன்ஃபார்மா. அவங்க பேர் தான் எங்களுக்கு ஞாபகம் இருக்கும். செந்தில்னா நன்றி, நன்றி. முதல் தளபதி செந்தில் அவர்களுக்கு பெரிய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோல ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, நன்றி, நன்றி. ஓகே, நம்ம நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள சிறப்பு விருந்தினர்கள், அன்பு தலைவர்களை இருகரம் கூப்பி வருகிறோம். வாங்க, தங்கள் வருகை நல்ல ரொம்ப சந்தோஷம். ஓகே நண்பர்களே, அனைவரும் அமர்ந்து அடுத்து நம்ம இன்னும் கொஞ்ச நேரம் தான் டைம் இருக்கு. ஸோ அண்ணன் கூட ஆல்ரெடி நம்ம போட்டோ எடுத்துட்டோம். அண்ணன் அடுத்த கட்டத்தில் வந்து பட்டையை கிளப்புவாரு. நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நல்லா கை தட்டுங்க. நம்ம பாப்பாக்கு ரோட் போடுமா? பண்டிகை நாள்தோறும் வேடிக்கை. எங்கள் வீட்டு இளவரசி, எங்கள் வீட்டு தேவதைக்கு வந்து ஒரு பெரிய வாழ்த்துக்களை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். பாப்பா, சிறப்பாக முடிச்சுட்டு வாங்க. ஸோ எங்கள் வீட்டு ஸோ ரஷ்யால இருந்து நம்ம பாப்பா வந்து லைன்ல வந்திருக்காங்க. ஒரு பெரிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ எங்களை வாழ வைத்த தெய்வம் எங்கள் ராஜ சுபாஷ் அவர்களுடைய தவ புதல்வி அவங்க.
ஸோ அது மட்டும் இல்லாம அவங்க டாக்டர், அவங்க ஸோ டாக்டர் பாப்பா எல்லாரும் ஹாய் சொல்லுங்க எல்லாருமே. எங்கள் குடும்பத்தின்
God bless you, Army. God bless you, God bless you, Army. God bless you, Army.
Thank you, thank you. நன்றி, நன்றி, தேங்க்யூமா, ரொம்ப நன்றி. நம்ம சாய்பாபா குருகுலம் சார்பாக வாழ்த்துக்களை வணக்கங்களும் தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம அம்மா கிட்ட கொடுக்குறோமா?
யார் விசில் அடிக்குது? என்ன ஒருத்தர் அடிக்க மாட்டோம்.
ஸோ
Surya, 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 அவன்.
இருக்காங்க. அது மூலியமா வந்து பாத்தீங்கன்னா முதல்ல படிப்பு. ஸோ படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எங்க ஐயா கிட்ட சொல்லுங்க. அதுக்கப்புறம் நடிப்பு, பாட்டு, ஸோ எங்களை மாதிரி விஷயத்துல உங்களுக்கு நாங்க சப்போர்ட் பண்றோம். சரிங்களா? ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் ஹாப்பியா எல்லாருமே? சைலண்டா இருக்கீங்க. ஓகே, ஆமா, லஞ்ச் டைம் ஆயிடுச்சு. ஸோ அது மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து அருமையான உணவை அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டிருக்கிற அருமையான ஆசிரியர்கள் நம்ம அன்னபூர்ணி அம்மா அவர்கள் வந்து, ஆமா, நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க அவருக்காக. இன்னும் நிறைய பேர் உள்ள இருக்காங்க. ஆமா, வாங்க வாங்க. கண்டிப்பா. இன்னும் எத்தனை பேர் இருக்காங்க? நாலஞ்சு பேர் இருக்காங்கல்ல, பாருங்க. அவ்வளவு வந்து அன்னம் அளிக்கக்கூடிய தாய், அந்த அன்பு கரங்கள் நமக்கு எப்பவுமே தேவை. அவங்களுக்கு நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க. So, கண்டிப்பா. ஏன்னா நீங்க சண்டே அதுவும் புரியுதுங்களா இல்லையா? நமக்காக அவங்க இருக்காங்க. ஸோ நம்ம எல்லாருமே அவங்கள மதிச்சு வாழ்க்கையில் எல்லாருமே வந்து சிறப்பா வரணும். சரிங்களா? ஓகே, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சரியா? எங்க நம்ம டீமுக்காக ஒரு ஓ போடுங்க எல்லாருமே. சூப்பர். வாங்க, அப்படியே ஒரு குரூப் போட்டு. நம்மளுடைய Classic D3 Entertainers Private Limited தலைவர் தினேஷ் மாஸ்டர் இங்க வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா International Warrior Book of World ரெக்கார்டோட தலைவர் அவங்க தான். அவங்க கொடுக்கறதுனால உங்களுக்கு எல்லாம் சர்டிபிகேட்ஸ் எல்லாமே கிடைக்க போகுது. சரிங்களா? நல்ல விஷயம் தானே? நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க எல்லாருமே. புரிஞ்சுதுங்களா? யார் நல்லா படிக்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மாஸ்டர் கையால சர்டிபிகேட் எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி கிஃப்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு தான் கிடைக்கும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் படிப்பு, அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயங்கள் எல்லாமே. ஸோ உங்க டீம்ல யார் யார் நல்லா பாட்டு பாடுவீங்க, டான்ஸ் ஆடுவீங்க, கவிதை சொல்லுவீங்க, ஓவியம் வரைவீங்க, நிறைய விஷயம் எல்லாருக்குமே தெரியுமா? ஓகே, அவங்க யார் யாருன்னு மிக மதிப்புடன் நாங்கள் வந்து தெரிவிச்சுக்கிறோம். அவங்க நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க. அப்படிப்பட்ட அன்பு உள்ளம். இன்னைக்கு ஆயிரம் விஷயங்கள் இருந்தாலும் உங்களுக்காக தான் அவர் வந்திருக்காரு. ஸோ அவருக்கு ஒரு நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? எங்க மாஸ்டருக்காக ஓ போடலாமா?
Super super master, வாங்க அப்படியே குரூப் போட்டோ அப்படியே தம்பி இந்த வீடியோ ஆன் பண்ணுங்க. வாங்க எப்படி வந்துருங்க, எல்லாரும் இந்த பக்கம் வந்துருங்க ப்ளீஸ். மாஸ்டர்ல நம்ம வர வச்சிருக்கோம். ஒரு பல பேர் வந்து மாசம் மாசம் நிறைய கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட கலைஞர்களை வந்து சாதனை பண்ணிட்டு இருக்காங்க. தினேஷ் மாஸ்டர் அவரே வர வச்சிருக்கேன். நம்ம குழந்தைகளை பார்க்கணும், இவங்க திறமைகள் மேம்பட வேண்டும் என்று ஒரு பெரிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கண்டிப்பா அனைவரும் இன்று போல என்றும் வாழ்க வளமுடன் என்றும் நலமுடன் என்று எங்கள் நிகழ்ச்சி சார்பாக வாழ்த்துக்களை வணக்கங்களும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, thank you பசங்களா, thank you. அனைவருக்கும் வணக்கம். இன்று எங்களது ராஜ சுபாஷ் அண்ணா எங்களோட அருமை தந்தை 5ஆம் ஆண்டு நினைவஞ்சலி. அதை முன்னிட்டு நம்மளுடைய சாய்பாபா குருகுலத்தில் வந்து பசங்க அத்தனை பேருக்கும் வந்து இன்னைக்கு உணவு கொடுத்துருக்கோம்.
இன்னைக்கு இல்லை.
அது மட்டும் இல்லாமல் அதாவது பிப்ரவரி 14 அப்பாவுக்கு வந்து நினைவு நாள். அன்னைக்கு வந்து நாங்கள் கொஞ்சம் வேலை விஷயமா வெளியில் இருந்ததுனால 25ஆம் தேதி இன்று வந்து அது சார்பாக கலை நிகழ்ச்சிகள் வந்து பண்ணியிருக்கோம். அற்புதமான குழந்தைகள் எல்லாமே இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் வந்து நீங்களும் சப்போர்ட் பண்ணுன்னா தாராளமாக உங்களால் முடிந்த உதவிகளை தாராளமாக எல்லாருமே செய்யுங்க. இன்றைக்கி நானும் ஸோ எங்களுக்காக வந்த நகல் கலைஞர் டிஆர் அண்ணனும் தல தளபதி செந்தில் அண்ணாவும் வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு பெரிய நன்றி. அதுக்கப்புறம் நம்ம D3 Dinesh master அவர் வந்தார். அவருக்கும் என் ஆரோக்கிய நண்பர் பவர் பிரகாஷ் ஸோ அவருக்கும் மற்ற அத்தனை உள்ளவங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரே விஷயம் தாங்க, அதாவது சாப்பாடு இறைவன் கொடுத்தது. ஸோ நம்ம குழந்தைகள் வந்து எல்லாமே இறைவனோட குழந்தைகள். எங்களால் முடிஞ்ச அளவு நாங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். நீங்களும் வந்து அதே மாதிரி எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டுக்கிறோம்.
Thank you.
எங்கள் மாதிரி கலைஞர்களை வாழ வைத்த எங்கள் அருமை அண்ணன் ராஜ சுபாஷ் அண்ணன் அவர்களுக்கு பெரிய நன்றிகள் பரப்புகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி சார்.
ஸோ கஷ்டப்படுற நேரத்தில் எங்களுக்கு புயல் வந்த போதும் சரி, எங்களுக்கு மளிகை சாமான் அரிசி எல்லாம் கொடுத்து அண்ணன் ஹெல்ப் பண்ணார். இப்போ கோவிட் டைம்லேயே வந்து எங்களுக்கு சாப்பாடெல்லாம் போட்டு வீடு தேடி வரவங்களுக்கு வந்து சாப்பாடு போட்டு அரவணைக்கிற அன்பு உள்ளம் அண்ணன். அண்ணன் நிறைய விஷயம் பண்ணியிருக்காரு, அவர் சொல்ல மாட்டார். ஆனால் அவர் தம்பிகள் நாங்கள் கண்டிப்பாக அதை சொல்கிறது கடமைப்பட்டிருக்கோம். அண்ணனுக்காகவும் குழந்தைகளுக்காகவும் வந்து நாங்கள் வந்திருக்கோம். ஸோ அனைவருக்கும் பெரிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு எங்கள் அப்பாவோட ஆசீர்வாதங்கள் எல்லாருக்குமே கிடைக்கணும். ஸோ அப்பாவுக்கு வந்து 5ஆம் ஆண்டு அஞ்சலி செலுத்துகிறோம் நாங்கள். கண்டிப்பாக அனைவரும் இன்று போல என்றும் வாழ்க வளமுடன் என்றும் நலமுடன் பல்லாண்டு காலம் என்று எங்களுடைய தமிழ்நாடு திரைப்பட நகல் நட்சத்திர நலசங்கம் வழியாக வாழ்த்துக்களும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி.
உடனே சாப்பிடுங்க, மெல்ட் ஆயிடும். உடனே என் கூட பாரு, யார் பாரு, பார்த்து சாப்பிடு.
நீங்க ஐஸ் காட்டு.
தம்பி, ஐஸ் நல்லா இருக்கா? வாங்க, சாப்பிடலாம். நம்ம சேனல் பார்த்துட்டு சார், அது கீழே யார் வர்றது? சரி, பாருங்க, பாருங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் சேலத்தில் இருக்காங்க பாருங்க. பாய்.
TR Suresh அண்ணன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணா சூப்பர் அண்ணா, செம்ம அண்ணா, பட்டையை கிளப்புறீங்க, ரொம்ப சந்தோஷம். ஓகே, சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. தம்பி.